வருகிறேன். எனக்கு 1.5 வருடமாக இடது கால் வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணேன், அப்படியும் சரியாகலை. இங்கே பக்கத்தில் வெங்கடேஸ்வர ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் சும்மா வச்சு இங்கே அதுக்கப்புறம் தான் வாட்ஸ்அப்பில் ஐயாவோட இதை பார்த்தேன். நான் பார்த்து வந்தேன். நான் இப்போது ஐயா இதை உருவி விட்டு இது பண்ணி விட்டார். இப்போ நடக்க வருது, நல்லா நடக்க வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் 4 பேருக்கே சொல்லி அவங்களே இங்கே வர வைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம். என் பேர் பாக்கியலட்சுமி. நானும் குளத்தூர்லேருந்து வரேன். எனக்கு முட்டி வலியும் இடுப்பு வலியும் ஒரு வருஷமாக நல்லா இருக்குது. இங்கே வந்தால் ஐயா வந்து உருவி விட்டார் எண்ணெய் தடவி. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா நடக்கிறேன்.
வணக்கம். உந்துப்பேட்டிலேருந்து வந்தோம். கால் வலி 6 மாசமாக இருந்துச்சு. போரூர் ஐயா கோயிலுக்கு வந்தபோது கால் வலி சுமாராச்சு. 6 மாசமாக இருந்துச்சு. பார்த்தா ஊசி போட்டால் நல்லாவும், அப்புறம் மறுபடியும் வலி எடுத்துக்குவோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நடக்கிறதுக்கு.
இல்ல இல்ல இல்ல,
காசுலாம் அவர் கொடுக்கல, கேட்கல.
சாப்பாடு சாப்பாடு போட்டு இஷ்டப்பட்டு கொடுக்குறோம்.
சாப்பாடு போடுறாரு.
ஐயா, என் பேர் ஜனார்தனன். கல்பாக்கம் பக்கத்தில் கொளத்தூர் மலாச்சேரி கிராமத்துலேருந்து வரேன், செங்கல்பட்டு மாவட்டம். ஐயா, போரூர் ஐயா வைகுண்ட கோயிலுக்கு அந்த அன்னதானம் சாப்பிட்டுட்டு என்னுடைய வலியை சொன்னங்க. கீழே விழுந்த வலியை உடனே எனக்கு நிவர்த்தி கிடைச்சிது. நான் ஐயா வைகுண்ட மனமாற வணங்குறேன் ஐயா.
அடையார்லேருந்து போரூர் ஐயா கோயிலுக்கு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப கால் வலியாக இருந்தது. இப்போ நல்லாயிடுச்சு இங்கே வந்துட்டு. வேற என்ன சொல்லணும்?
என்ன சொன்னீங்க? போற ஐயா வந்து வழியெல்லாம் குறைஞ்சி சாப்பாடு போடுறாரு, இந்த காசு நான் இஷ்டப்பட்டு தரேன்னு சொல்ல வேண்டியது.
அடையார்லேருந்து நாங்கள் வரோம். ஐயா கோயிலை பார்க்க வந்தோம். இந்த கால் வலி கை வலின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்தால் எனக்கு வலிலாம் இல்லை அவ்வளோவா. சாப்பாடும் போடுறாங்க. எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம்.
வணக்கம். இங்கே போரூர் ஐயா கோயிலுக்கு வந்திருந்தோம். அக்காவுக்கு வந்து ரொம்ப கால் வலியால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்திருந்தோம். ஐயா வந்து அன்னதானம் போடுறதுக்காக மட்டும் உங்களால் முடிஞ்சதை கொடுங்கன்னு கேட்டார். இப்போது நாமும் கொடுத்துருக்காங்க. வலி பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், ரெகுலராக வாங்க, வந்து பாருங்கள், தேவைப்படுறவங்களுக்கு வலி இருக்கும். நன்றி.
ஐயா, கோயில்பட்டிலேருந்து வரேன். அந்த போரூர் ஐயா கோயிலுக்கு அங்கே வந்து இந்த கால் வலின்னு வந்தேன். இங்கே வந்த பிறகு கொஞ்சம் சரியாயிருச்சு. வந்தது அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சாமியை பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டான்னு சரியாயிடுச்சு.
கொழுப்பிட்டிருந்து வரோம். இந்த கைவலிக்காக வந்தோம். தடவிட்ட பிறகு சரியாயிடுச்சு. இப்போ என்னால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணிக்கிறோம். சரி.
ஐயா வண்டி தான் முதல் முறை வந்திருக்கேன். கை வலியால் வந்தேன். அவர்கிட்ட வந்தோன்னே இப்போ வலி ஓரளவுக்கு பரவாயில்ல, பரவாயில்ல, நல்லா இருக்குது இப்போது. செம்பரம்பாக்கம்.
வலி எத்தனை வருஷமா?
2-3 மாசமாக இருக்குது. இப்போ பரவாயில்ல, வலி பரவாயில்ல ஓரளவுக்கு.
நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். ஐயா பார்க்கலான்னு வந்தேன். முதுகு வலியால் 4 வருஷமாக அவஸ்தைப்பட்டேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு.